வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, இழுபறியாக இருந்து வந்த தனவரவுகள் கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ரிஷபராசி நேயர்களே, எதிர்பாராத சில நிகழ்வுகளினால் மனதில் மாற்றம் ஏற்படும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் சாதகமாகும். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். கடகராசி நேயர்களே, பயணங்களினால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். மனதில் இனம் புரியாத சிந்தனைகளினால் குழப்பம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, சுபகாரியம் தொடர்பான விடயங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். தனிப்பட்ட விடயங்களில் கவனம் வேண்டும். கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, போட்டி சார்ந்த விடயங்களில் கவனம் வேண்டும். வேலையாட்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, கல்வி தொடர்பான விடயங்களில் கவனம் வேண்டும். நறுமண பொருட்களினால் ஆதாயம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, சிறு தூர பயணங்களினால் மனதில் மாற்றம் ஏற்படும். புதுவிதமான ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மகர ராசி நேயர்களே, நெருக்கமானவர்களிடத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கும்பராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மீனராசி நேயர்களே, கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.